தெருக்களில் வருகிறான். நாம அவனை குறை சொல்ல முடியாது. அது அவனுடைய தொழில், அது அவனுடைய தொழில். நீங்க நல்லா விளங்கிக்கோங்க. வட்டியில வாழ்றவன், வட்டியை கொடுக்கிறவன் நல்லா வாழ்றது சரித்திரமே கிடையாது. தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, தர்மம் தலை காக்கும் சொன்னாங்களே ஒழிய வட்டி நம்மளை காக்கும் எங்கேயுமே சொன்னது கிடையாது. வட்டிக்கு விடக்கூடியவங்க ஆழமா யோசிச்சாலே அது தவறானு சொல்லி அந்த தொழிலை அவங்க விட்டுருவாங்க. இன்னைக்கு நிறைய இஸ்லாமிய நடுத்தர குடும்பங்கள் வீட்டு வாசலில் வட்டிக்கு விடுறவங்க தொடர்ந்து வந்து வாகனத்துல அவங்க கொடுத்த பணத்தை ரிபா வசூல் செஞ்சுட்டு போறாங்க. இது எவ்வளவு பெரிய கேவலம். இதுல இந்த ஊர் பெருமைமிக்க ஊரு, அது அப்படிப்பட்ட ஊரு, முன்னோர்கள் வாழ்ந்த ஊரு, நாங்க அப்படியெல்லாம் வாழ்ந்தோம்னு சொல்லி ஆண்டுக்கு ஒரு முறை ஈதுகாவுல நம்ம பேட்டி கொடுக்கறதுல என்ன ஒரு பெரிய அர்த்தம் வந்துட போது, மாற்றம் வந்துட போது? ஊர்ல ஒரு ஏழையை வச்சுக்கிட்டு நீங்க நாம என்ன வார்த்தைகளை சொன்னாலும் நாம சரியா செயல்படலன்னு தான் அர்த்தம். முஆத் இப்னு ஜபலை போன்று, அந்த சஹாபி செய்த அந்த முஜாஹிதை போன்று ஒவ்வொரு மஹல்லாவிலும் அந்த முயற்சி எடுக்கப்பட்டால் மஹல்லால ஏதுங்க வட்டிக்காரன் உள்ள வர போறான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னார்கள், இந்த ஜகாத்தை தொடர்ந்து கொடுப்பதினால் நிறைய சமூகத்திற்கு நன்மைகள் இருக்கு. ஒரு சஹாபி என்ன பண்ணாங்க, இரவோடு இரவா போனாங்க, ஜகாத்து கொடுத்தாங்க, சதக்கா கொடுத்தாங்க. பொழுது விடிஞ்சு பார்த்தா இன்னைக்கு யாரோ ஒருத்தங்க பணக்காரனுக்கு கொடுத்துறாங்கப்பா. அப்ப அந்த பணக்காரன் யோசிக்கிறான். மறுநாள் போனாங்க, ஜகாத்தை எடுத்துட்டு போனாங்க, சதக்கா எடுத்துட்டு போனாங்க, ஒரு விபச்சாரிக்கு கொடுத்தாங்க. மறுநாள் பேசிக்கிறாங்க, இன்னைக்கு யாரோ ஒருத்தவங்க விபச்சாரம் தொழில் செய்யறதுக்கு காசு பணத்தை கொடுத்துட்டாங்கப்பா. மூணாவது நாள் போறாங்க, ஒரு திருட்டு பயலுக்கு அந்த ஜக்காத்து போய் சதக்கா போய் சேருது. இந்த மூன்று பேரும் மறுநாள் சிந்திக்கிறார்கள், ஒரு பணக்காரனா இருந்து நான் கொடுக்க தவறிட்டேனே, ஒரு தப்பான தொழில் செய்யற எனக்கு, நான் என் வேலை உண்டு இருந்தா என்னை தேடி என் வீட்டுக்கு பணம் வருமே. அதே போல ஒரு திருடன், நான் இப்படி வயிற்றுக்காக வேண்டி அடுத்தவர்கள் பொருளை திருடுகிறேனே, நான் நியாயமா நடந்தா எனக்கு உண்டான ஹக்கு வரும்னு சொல்லி மூன்று மனிதர்களை ஜகாத்து திருத்திய வரலாறு இஸ்லாமிய வரலாற்றில இருக்கிறதே. அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு சொல்லி காமிப்பாங்க, ரசூலுல்லாஹுடைய காலத்துல நீங்க கொடுக்க தவறியதுனால அபூபக்கர் வாங்க மாட்டேன்ட்டாங்க. ஒரு வரலாறு தெரியுமில்ல, ஒரு சஹாபி இருந்தாங்க, பர்லுக்கு மட்டும் வருவாங்க, சீக்கிரமா தொழுவாங்க, போயிருவாங்க, வருவாங்க, போயிருவாங்க. இப்படி இருக்கும்போது ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு, ஏன் வந்துட்டு வந்துட்டு ஓடுறீங்க, வறுமையை சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க. சூரா தௌபால இருக்குல்ல, குது மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துத்தஹிருஹும் வ துஸக்கிஹிம் பிஹா வ ஸல்லி அலைஹிம் இன்ன ஸலாத்த சக்கனுன் லஹும். அல்லாஹ் நபியே சொல்றா, நபியே ஜகாத்து வாங்குறவங்களுக்கு நீங்க துவா செய்யுங்க. ரசூலுல்லாஹ்வுடைய துவா இருக்கு ஜகாத்து கொடுக்குறவங்களுக்கு. இப்ப ரசூலுல்லாஹ் அந்த சஹாபிக்கு துவா செஞ்சாங்க, பெரிய பணக்காரன் ஆயிட்டார். பெரிய பணக்காரர். என்ன ஆச்சு? அஞ்சு வேளை தொழுகையில முதல்ல இஷா கட்டாச்சு, அப்புறம் மக்ரிபு கட்டாச்சு, அப்புறம் அசர், அப்புறம் லுஹர், ஃபஜர் கட்டாச்சு. பார்த்தாரு, ஊருக்குள்ள இருந்த வேலைக்காக சொல்லி ஊருக்கு வெளியே போயிட்டார். ஜும்மா.